life தமிழ் செய்திகள் சரிகமப நிகழ்ச்சியில் எலிமினேட்டான பாலமுருகன் தொடர்பாகவும் கார்த்திக் தொடர்பாகவும் பேசுகின்றது. பாலமுருகன் சற்றும் எதிர்பாராத வகையில் அவர் எலிமினேட் ஆக்கப்பட்டிருந்தார். கடந்த வாரம் நடந்த போட்டியில் இருந்து இந்திரஜிம் அவர்களும் எதிர்பார்க்காத வகையில் எலிமினேட் ஆகி இருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். பல ரசிகர்களுக்கு மத்தியில் பாலமுருகன், இந்திரஜ் போன்றவர்கள் பிரபல்யம் பெற்றிருந்தார்கள். இருந்தாலும் பாலமுருகன் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு பல சிரமங்களுக்கு முகம் கொடுத்தே அவர் பங்கு பெற்றிருந்தார். யாரும் எதிர்பாராத வகையில் அவர் எலிமினேட் லிஸ்டுக்குள் அகப்பட்டிருப்பது பலராலும் சகிக்க முடியாத ஒன்றாகவே இருந்திருக்கின்றது. பாலமுருகன் அவர்கள் இந்த எலிமினேட் தகவல் அறிவிக்கப்பட்டதும் தன்னை அறியாமல் அவர் சொக்காகிவிட்டார். பல கவலைகளுக்கு மத்தியில் அவர் அந்த மேடையில் இருந்ததை ரசிகர்களால் அவதானிக்க முடிந்தது. பாலமுருகன் இவ்வளவு காலமும் பாடிய பாடல் பல பேரையும் கவர்ந்திருந்தது. பல பேருக்கு மத்தியில் கிராமத்தில் பிறந்த ஒருவர் பிரபல்யம் பெற்றிருப்பது ரசிகர்களுக்கு மட்டுமன்றி நடுவர்களுக்கும் வியப்பை ஏற்படுத்தியிருந்தது. தன்னால் வறுமைக்கு முகங்கொடுத்த நிலையில் அவர் தனது திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக சரிகமப நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருந்தார். அவருக்கான பல வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டிருந்தது. அவரில் இருக்கின்ற அந்த அறியாத முகமும் அவருக்கு இருக்கின்ற வெக்க சுபாவமும் அவரை மேலும் முன்னேற்றுவதற்கு சில தடங்கல்களை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று இசை அவதானிகள் கூறுகின்றார்கள். பலவிற்கு மத்தியில் பாடக்கூடிய திறமையை அவர் உருவாக்க வேண்டிய நிலையும் சங்கீதம் தொடர்பான நுட்பங்களை அவர் நன்கு கற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அவருக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் காலம் அவரை மிக விரைவாக எலிமினேட் ஆகுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆகவே பாலமுருகன் சரிகமப நிகழ்ச்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டமைக்காக பலராலும் அனுதாபங்கள் தெரிவித்த வண்ணம் இருக்கின்றன. எதிர்காலத்தில் பாலமுருகனின் சங்கீத பயணம் தொடர வேண்டும் என்று நடுவர்களால் ஆசீர்வாதம் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.